ஷபுங்கிற ஒரு அழகான குட்டி முயல் இருந்துச்சு. அது ஒரு நாள் ஆறுக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக வந்துட்டு இருந்துச்சு. வர வழியில் ஒரு ஆப்பிள் மரத்தை பார்த்து நின்றுச்சு. நின்றுட்டு
ஏய், இந்த ஆப்பிள் பழங்கள்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஆப்பிளை பறித்து நம்ம சாப்பிட்டு பார்க்கணும். நம்ம பறிக்க முயற்சி பண்ணி பார்ப்போம். குதிடா ஷபு.
ஷபு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அதுக்கு எட்டலை.
என்னடா எட்ட மாட்டேங்குது. சரி, திரும்பி நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம்.
ஷபு திரும்பியும் விடாமுயற்சியோட குதிச்சு குதிச்சு பார்த்துட்டு இருந்துச்சு. அப்பாடா, நம்ம நண்பன் வரான்டா
வா நண்பா வா, உன்னை தான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் நண்பா.
ம் வந்துட்டேன் நண்பா. நண்பா, நான் வரப்ப பார்த்துட்டு இருந்தேன், நீ ரொம்ப நேரமா குதிச்சுட்டே இருந்திருப்ப போல. உனக்கு என்ன வேணும் நண்பா?
இந்த ஆப்பிள் பழத்தை பறிக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தேன் நண்பா.
அட, இவ்வளோதானே நண்பா, நான் உனக்கு பறிச்சு தரேன்.
அப்படி சொல்லிட்டு ஷபுவோட நண்பன் ஒட்டகச்சிவிங்கி அந்த ஆப்பிளை பறித்து ஷபு கிட்ட கொடுத்துச்சு. ஷபு அதை சந்தோஷமாக வாங்கிக்கிச்சு.
நண்பா, எனக்கு இந்த ஆப்பிள் கிடச்சிச்சு, ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் இதை நானே பறிக்கணும்னு ஆசை நண்பா. எனக்கு பறிக்க உதவுறியா நண்பா?
என் நண்பன் கேட்டு நான் முடியாதுன்னு சொல்லுவேனா? என் மேல ஏறி பறிச்சுக்கோ ஷபு. ஏறும்போது கவனமா ஏறணும், சரியா?
ஷபு தன்னோட நண்பன் ஒட்டகச்சிவிங்கி மேலே ஏறி ஆப்பிளை பறிக்க போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பாடா, நம்மளே பறிக்க போகிறோம்டா அப்படின்ட்டு அந்த ஆப்பிளை பறிச்சிச்சு. சந்தோஷத்தில் அது அங்கேருந்து கீழே குதிச்சிச்சு.
ரொம்ப சந்தோஷம் நண்பா, இந்த பழத்தை நானே பறிச்சிட்டேன். இந்த உதவியை நான் எப்போதும் மறக்க மாட்டேன் நண்பா.
அட ஷபு, நம்மளுக்குள்ள எதுக்கு நன்றி எல்லாம்? என் நண்பனுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா?
அதுக்கப்புறம் முயலும் ஒட்டகச்சிவிங்கியும் ரொம்ப சந்தோஷமாக கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு ஆப்பிளை பகிர்ந்து சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுச்சு.